பிருகும் புலஸ்தியம் புலகம், அதாவது இவர் பண்ண ஆரம்பிக்கிறதே எதுக்குன்னா ஜெகத் சர்ஜனத்துக்காக. அந்த ஜெகத் சர்ஜனத்துக்கு வியாபாரத்துல ஈடுபடக்கூடியதாக தான் நினைச்ச மாதிரி இதுகளெல்லாம் இல்லை, ஸ்தாவரமாக இருக்கிறதோ தேவர்களோ இருக்கக்கூடியதோ அவர்களெல்லாம் இல்லைங்கிற காரணத்தினால இன்னும் சில பேரை லோக சர்ஜனத்திற்காக பண்ணார். தே சர்வே தே தேவாத்யா ஸ்தாவராந்தாக ஜீவா ஸ்திரைகுண்ய விஷயீகிருதாக சமவர்த்தந்தா. அந்த ஒன்பது பேர் பிறந்தார்களா? யாருன்னார்? பிருகும் புலஸ்யம் புலகம் கிரதும் அங்கிரசம் ததா மரீச்சிம் தக்ஷமத்ரிம் ச வசிஷ்டம் சைவ மானசான் நவ பிரம்மாண இத்தேதே புராணே நிச்சயம் கதாஹ. புராணங்களில இப்ப சொல்றாரு பாருங்க, இவர் தான் முதல் முதல்ல புராணங்களை பண்ணியிருக்கார். ஆனா அவர் காலத்துக்கு முன்னாடியே சில புராணங்கள் எல்லாம் இருந்திருக்காம். அந்த புராணங்கள் புராணங்கள்னு நாம இன்னைக்கு சொல்லக்கூடியதான நாமாக்களிலே இல்லையானாலும் கூட அதற்கு முன்னாடி புராபி நவீனம்ங்கிறதான ஒரு வியாக்கியானத்தின்படி பழமையாக இருந்தாலும் கூட எப்பொழுதுமே அதிலே ஒரு ஆகர்ஷ சக்தியை கொண்டிருக்கக்கூடியதான அந்த புராணங்களிலே ஒன்பது பிரம்மாக்கள், அதாவது நவ பிரம்மாணஹா, பிரம்மாவுக்கு சதிருஷமானவர்கள். அதாவது பிரம்மா பரமாத்மாவினுடையதான அம்சம், பரமாத்மாவினுடைய அம்சம் தான் நாம எல்லாரும் எந்த மாதிரியோ அந்த மாதிரி அவனும் பரமாத்மாவினுடையதான அம்சம். பரமாத்மாவே பிரம்ம ரூபமாயிருந்து லோக சர்ஜனத்தை பண்ணுவதற்காக தேவாதிகள் ஸ்தாவராந்தங்களாக எல்லாவற்றையும் படைத்தான்ங்கிறதாக பார்த்தோம். ஆனால் அது எல்லாமே கூட லோகத்தினுடையதான சர்ஜன கிரியைகளிலே ஈடுபட்டிருக்க வேண்டும்ங்கிறதான ஒரு செயல்ல பிரம்மா நோக்கி பண்ண பொழுது அவன் நினைத்த வேகத்துல அவன் நினைத்த மாதிரி அது இல்லைங்கிற காரணத்தினால ஏததர்த்தமே அவர் சில பேரை படைத்தார். மானசிகமா அவருடைய தேகங்களிலிருந்து ததாஸ்யான் மானசான் புத்திரான், மனசுல இருந்து சில புத்திரர்களை படைத்தார். யார் யாருங்கிறார்? ஒன்பது பேர். அவளுக்கு நவ பிரம்மாக்கள்னு பெயர். அதாவது பிரம்ம குமாரர்கள், பிரம்மனிடமிருந்து வந்தவர்கள், பிரம்மாவினுடைய மானசிக புத்திரர்கள். பிருகும் புலஸ்தியம் புலகம் கிரதும் அங்கிரசம் ததா மரீச்சிம் தக்ஷமத்ரிம் ச வசிஷ்டம் சைவ மானசான். இப்படி அவள் அந்த வம்சம் அந்த ஒன்பது பேரை படைத்து அதை அப்படியே காண்பிக்கிறார். க்ஷாதிம் பூதிம் ச சம்பூதிம் க்ஷமாம் பிரீத்திம் ததைவ ச சன்னதிம் ச ததைவோர்ஜாம் அனசூயாம் ததைவ ச பிரசூதிம் ச ததஹ சிருஷ்ட்வா ததௌ தேஷாம் மகாத்மனாம் பத்ன்யோ பவத்வமித்யுக்த்வா தேஷாமேவ து தத்தவான். முதல் முதல்ல இந்த நவ பிரம்மாக்களை படைத்து தனியா ஒன்பது குழந்தைகள் பெண் குழந்தைகளை படைத்தான். பிரசூத் அவ யார் யாருன்னார்? க்ஷாதிம் பூதிம் ச சம்பூதிம் க்ஷமாம் பிரீத்திம் ததைவ ச சன்னதிம் ச ததைவோர்ஜாம் அனசூயாம் ததைவ ச பிரசூதிம் ச தத சிருஷ்ட்வா. இந்த ஒன்பது பேரை ஒன்பது பிரம்மாக்கள், அதாவது நவ பிரம்மாக்கள்னு சொல்லப்படக்கூடியதான பிருகு புலஸ்தியர் புலகர் அங்கிரசர் கிரது அங்கிரசர்ங்கிறதான அந்த ஒன்பது பேருக்கும் வரிசையாக சொல்லப்பட்டிருக்கக்கூடியதான இந்த ஒன்பது பொண்களையும் அவரே மனசிலிருந்து படைத்து கொடுத்தார். முதல் முதல்ல அப்படிதான் பண்ணி ஆகணும், வேற வழி இல்லை. ஒரு விதத்துல அவள்லாம் பிரம்மாவினுடையதான மானசிக புத்திராள், இவாள்லாம் மானசிக புத்திரிகள்.
ஆனா முதல் முதல்ல இப்ப பண்ணும்பொழுது அப்படிதான் பண்ணி ஆகணுங்கிற காரணத்தினால முதல்ல கியாதி, பிருகோ கியாத்தியாம் சமுத்பன்னான்னு லக்ஷ்மியை சொல்ற வழக்கம். பிருகு கியாத்திய பத்னியாக ஏற்றுக்கொண்டார். புலஸ்தியருக்கு பூத்திய கொடுத்தார், பூதிங்கிற பொண்ணு. புலகருக்கு சம்பூதிய கொடுத்தார். கிரதுவுக்கு க்ஷமாவை கொடுத்தார். அங்கிரசுக்கு பிரீத்திய கொடுத்தார். இதெல்லாம் பிரீத்திங்கிறது பொண்ணு. அங்கிரசம் ததா மரீச்சிக்கு சன்னதிய கொடுத்தார். தக்ஷருக்கு ஊர்ஜா அப்படிங்கிறவளை கொடுத்தார். அத்ரிக்கு அனசூயாவை கொடுத்தார். வசிஷ்டருக்கு அனசூ அனசூயாம் ததைவ ச வசிஷ்டம் சைவ பிரசூதிம் ச ததஹ சிருஷ்ட்வா பிரசூதியை கொடுத்து ததௌ தேஷாம் மகாத்மனாம். இந்த ஒன்பது பெண்களையும், அதாவது ஒன்பது மானசிக குமாராளுக்கு ஒன்பது தனியா புத்திர புத்திரிகள், அதாவது இவர்களை புத்திரிகள்னு சொல்லக்கூடாது. அதனால தன்னுடையதான மானசிக குமாராளுக்கு ஒன்பது பெண்களை அவரே தோற்றுவித்து க்யாதிம் பூதிம் ச சம்பூதிம் க்ஷமாம் பிரீத்திம் ததைவ ச சன்னதிம் ச ததைவோர்ஜா மனசூயாம் ததைவ ச பிரசூதிம் ச ததஹ சிருஷ்ட்வா ததௌ தேஷாம் மகாத்மனாம். அந்த ஒன்பது பேருக்கும் கொடுத்தார். பத்னியோ பவத்வமித்யுக்த்வா, நீங்கள் அவா ஒன்பது பேருக்கும் பத்னிகளாக இருங்கோள்னு சொல்லி தேஷாமேவ து தத்தவான்.